கொஞ்சம் மாய கிட்ட விட்டுறோம். பச்சை தண்ணியெலாம் குழைக்கணும். சுடு தண்ணியில் குழைச்சோம்னா மா அவிஞ்சு விடும்.
ஆளுக்கு வந்து அப்படி முகத்தால் அப்படி ரத்தம் ஊற்றி பாடு அழுது கொண்டு என்னென்று கேட்டேன். மாணவ தனக்கு வந்து யாரோ அடிச்சு போட்டு போட்டாங்க. அப்போ நீ ஏன் நீ எங்கே நிற்கிறேன்னு சொல்லி கேட்டேன்.
தண்ணியை ஊற்றி போட்டு கூடி
கதைக்கு வந்து மழை மலண்டு ஹெல்மெட் ஆளி அடி அடிச்சு போட்டு கையாலையெல்லாம் குத்தி போட்டு விட்டுட்டு ஓடிட்டாங்களாம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் சுமன். அதாச்சும் எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய இந்த வேலை செய்கிற வீட்டை தான் வந்து நிற்கிறேன். நேற்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து வீடியோ போடையில், அதாச்சும் வந்து இங்கே வந்து வேலை செஞ்சு இருந்தாங்க. நான் உங்களுக்கு ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். அவ்வளோ வழியில் போகக்கூடிய டைம் இல்லை, சந்தர்ப்பமும் கிடையாது. இங்கே இருக்கிற வேலை நெருக்கமான முறையில் இருக்கிறபடியெல்லாம் செய்து முடிக்கணுமெண்டு. அப்போ நானும் இங்கே அவனும் கோவும் சேர்ந்து வேலை செஞ்சு கொண்டு இருந்தாங்க. வேலை செஞ்சுட்டு மதிய நேரம் போல் சாப்பிட்டுட்டு இந்த கீழ் நிலத்தில் தான் ஒரு கொஞ்ச நேரம் படுத்திருந்தேன். படுத்துறது கேட்க எனக்கு இந்த கோல் வர்றது தானே. அப்போ நேற்றைக்கு வந்து ஜது எனக்கு வந்து கால் பண்ணி கொண்டு இருந்தான். அப்போ இவன் என்னத்துக்கு அடிக்கிறான்? நான் பொதுவாக நினைக்கிறது சில டைமில் இந்த ஆட்டோவில் எதுவும் ஸ்டார்ட் பண்ணாட்டி, மோட்டர் சைக்கிள் எதுவும் ஸ்டார்ட் பண்ணாட்டி அப்படித்தான் எனக்கு அடிச்சு கேட்பான்னு. இப்போ இப்போ நான் நிற்கிற நிலைமையிலுக்கும் வந்து போக விளாண்டி போட்டு ஆன்சர் பண்ணவே இல்லை. ஆன்சர் பண்ணாமல் இருக்க இவன் அப்படியே தொடர்ந்து அடித்து கொண்டு இருக்க எனக்கு landan இல் எனக்கு கோலண்டு வந்துச்சு. அப்போ அதை கழிச்சு கொண்டு இருக்க இருக்க விடாமல் அடித்து கொண்டே இருக்கிறான். ஏன் அவன் இப்படி அடித்து கொண்டே இருக்கிறான்டா எனக்கு ஒன்றும் விளங்குற வேணாம். எடுக்காம விட்டு அவர் மூணு நாலு தடவை அடிச்சுட்டு விட்டுருவான். தொடர்ந்து அடித்து கொண்டே இருக்கிறான்டா காட்டா இந்த படியை அடித்து கொண்டே இருக்குது, ஒரு யோசனை இல்லாமல் கோ கோவுக்குன்னு சொல்லி போட்டு சரி என்னென்று அடித்தால் வீடியோ கால் டக்குன்னு போட்டான். பார்த்தால் ஆளுக்கு வந்து அப்படி முகத்தால் அப்படி ரத்தம் ஊற்றி பாடு அழுது கொண்டு என்னென்று கேட்டேன். மாணவ தனக்கு வந்து யாரோ அடிச்சு போட்டு போட்டாங்க. அப்போ நீ ஏன் நீ எங்கே நிற்கிறான்னு சொல்லி கேட்டேன். என்ன சொல்கிற உண்மையாக ஒன்று கேட்க உண்மையாக தான் வந்து அடித்து போட்டு போட்டாங்க. அது என்ன சொன்னால் இதில் ரெண்டை நான் அந்த சந்தியில் நிற்க வந்து மழை மழை தனக்கு ஹெல்மெட்டால் இல்லாமல் அடிச்சு தனக்கு ஏழாம கிடக்கும் முகம் இல்லாமல் இருந்தது, அதான் உனக்கு அடித்த நான் என்று சொல்லி சொல்லியிருந்தான். அதே தான் இப்போ நிறைய பேர் கடை எல்லாருக்கும் அடிச்சிருப்பேன், நான் ஆன்சர் பண்ணல. இப்போ நானும் இதே மாதிரி தான் ஆன்சர் பண்ணாமல் இருந்தது. அப்போ உடனே வேலையை அப்படி நிப்பாட்டி போட்டு கோவும் நானும் நின்று நாங்கள் உடனே அவடத்துக்கு போயிட்டு நான் போக பார்த்து நின்னாடாண்டு கேட்க இப்படி இப்படி இதில் நின்ற இடத்துல தான் ரோட்டில் நின்று நான் ரோட்டில் நிற்கும் பொழுது அதாச்சும் வந்து இந்த சந்தியில் வந்து நின்றுருக்கான் இவன். நிற்க வந்து கேட்டாங்க. கேட்டால் மீன் நீ இதில் நிற்கிற என்று கேட்க இவன் சொன்னான், நான் நின்றா உங்களுக்கு என்னென்று கேட்க சீ அப்படி எல்லாம் இதில் நிற்கக்கூடாது, உன்ற ரோட்டோ அதோ இதோன்னு சொல்லி வந்த படிகளோட இதை வாக்குவாதப்பட்டு கொண்டு வேணும் கதை வச்சிருக்கானே இப்போ இதை. அப்போ கதைக்கு வந்து மழை மலண்டு ஹெல்மெட் ஆடி அடி அடிச்சு போட்டு கையாலையெல்லாம் குத்தி போட்டு விட்டுட்டு ஓடிட்டாங்களாம். விட்டுட்டு ஓடினோடனே இவர் வந்து அழுது கொண்டு இவருக்கு வந்து திருப்பி அடிக்கிற உண்மைக்குமே எங்களை இதில் வந்து திருப்பி அடிக்கிற சண்டைக்கு போகிறதுன்றது வந்து யார்கிட்டையும் அந்த பழக்கம் உண்மையாகவே இல்லை. அப்படி இருந்தும் என்ன இப்படி சொல்லிக்க வந்து போனோன்னு எனக்கு வந்து இப்படி முகத்தில் எல்லாத்தையும் கண்டது உண்மையாக எனக்கு வந்து சொல்ல முடியாத ஒரு கவலையாக போயிட்டு என்னடா இது என்ன இருந்தாலும்
இப்படி ஒரு இது இல்லையே டக்குன்னு போகும்னு பார்த்தாலும் இப்படி வேறு யார் மாமன் என்ன செய்திருப்பாங்க சொல்லுங்க. அப்போ பா உன்னை ஏற்றி கொண்டு அவனோட போவோம் சண்டை பிடிப்போம்னு சொல்லி. அப்போ நான் வந்து உண்மையாக அப்படிலாம் செய்யலை. ஓகே சரியண்டி போட்டு தாயாக்களை முன்னாடிலாம் போட்டு கொண்டு விட்டுட்டு உடனே தாயாக்களோட கூட்டி கொண்டு இப்போ இங்கே போயிருந்தேன் ஹாஸ்பிட்டலுக்கு. ஹாஸ்பிட்டலுக்கு போயிருந்தான் சொல்லியிருந்தேன் எனக்கு இந்த தோல் மட்டும் சரியாக நோவாக இருக்கா, தலையெல்லாம் பிரைக்குதுன்னு சொல்லி. அப்போ எனக்கு அதில் என்ன நடந்தது எது நடந்ததுன்னு உண்மைக்கும் தெரியாது. ஏன்னு சொன்னால் ஹெல்மெட்டால் எல்லாம் அடிச்சேன்னு சொன்னால் கண்டிப்பாக நாங்கள் நாட வேண்டிய இடம் முக்கியம் ஹாஸ்பிட்டல். அப்போ நான் உங்களுடைய ஹாஸ்பிட்டலில் விட்டுட்டு அப்போ அட்மிட் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. அட்மிட் பண்ணி போட்டு அப்போ ஹாஸ்பிட்டல்லே வந்து போலீஸ் இருக்குது. அப்போ போலீஸில் சொல்லியிருந்தேன் இப்படி இப்படி ரோட்டில் கண்ட இடத்துல ஏதோ பிரச்சனை, ஆனால் எனக்கு என்னென்னு தெரியலை. அது நீங்கள் இப்போ நீங்கள் ஆள்கிட்ட போய் முறைப்பாடு எடுப்பீங்க தானே, எடுத்துக்கொள்ளுங்க, நானும் மிச்சத்தை வந்து விசாரிக்கிறேன்னு சொல்லி போட்டு நான் வந்துட்டேன். அப்போ முறைப்பாடு எடுத்து நான் போலீஸ்கார் போய் முறைப்பாடு எல்லாம் எடுத்திருக்கிறோம். எடுத்திருக்க அப்படி இப்படி தான் ரோட்டில் நின்று நாங்கள் கதைச்சி எடுத்து கொண்டு இருந்தது. கதைச்சி கொண்டிருக்கும் பொழுது தான் மழை மழை எனக்கு அடித்து போட்டு விட்டுட்டு போயிட்டு நான் வந்துட்டு சொல்லி சொல்லியிருக்கார். அப்போ எனக்கு வந்து இப்போ காலையில் அடிச்சு சொன்னான், மாமா தான் எனக்கு வந்து சரியான உடம்பு இல்லை மேலாக கிடக்குது, நீங்கள் போலீஸில் கொடுத்து அவன் என்னென்றாலும் செய்யும் கொண்டு. ஆனால் சில பிள்ளைகள் என்ன சொல்லுங்க, ஐயோ மாமா விடக்கூடாது, அவனுக்கு ஏதாச்சும் செய்ய வேணும் அடிக்க வேணும் அப்படி என்று சொல்லி. நீங்கள் போலீஸில் கொடுத்துறீங்கள் நானே என்னென்று பாருங்கோ என்னென்று பார்த்து அவனுக்கு ஏதாச்சும் செய்யுங்க போலீஸில் கொடுத்து. என்னென்ன தனக்கு உண்மையாக எனக்கு அடித்தது தனக்கு இப்போ ஓடி கண் தெரியாத மாதிரி கிடக்கான், தலை உரைக்குது அவன்னு சொல்லி அது காலம் எனக்கு வாய்ஸ் மெசேஜ் எடுத்து போட்டிருந்தேன். அப்போ பார்த்துட்டு நான் உடனே பிறகு போலீஸாக்கள்கிட்ட சொல்லியிருந்தேன் இப்படி இப்படி தான் பிரச்சனைன்னு சொல்ல. அப்போ சொன்ன கையோடைய போலீஸாக்கள் சொல்லிச்சுன்னா நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டலில் எல்லாம் கொடுத்துருக்கிறீங்க தானே, பிரச்சனை இல்லை, அந்த கேஸை வந்து நாங்கள் பார்க்குறோம்னு சொல்லி. இன்றைக்கு இன்றைக்கு தான் அந்த கேஸ். அப்போ நான் இன்னும் போகவில்லை, ஏன்னா வெளியே இப்போ தான் விடிய காலம் முழும்பி இருக்கிறேன். நேற்று நாலு அரை நேரத்தில் வேலை சரி, இப்போ இன்றைக்கு வேலை செய்ய வேண்டும் என்று இருக்க இனி இந்த போலீஸ் பிரச்சனை அது என்ன இருக்குது, அப்போ அது கூடாக நான் தான் போக வேணும். ஏன்னா எங்கள் சண்டை சோழின்றது நான் ஒரு நாளுமே விரும்பினதில்லை, அப்படி ஒன்றுக்கு போனதுமே இல்லை. இப்போ அதுக்காண்டி நீங்கள் நினைக்கலாம் என்னோட அக்காண்ட பிள்ளைகள் வந்து குழப்படி, உண்மையிலே அவங்க குழப்படி தான், வீட்டில் வந்து சரியான குழப்படி. அதையும் நான் சொல்கிறேன். ஏன்னு சொன்னால் நான் செய்யாத குழப்படியே இல்லை, நான் செய்ததுக்கு அவங்க பார்த்து கொஞ்சம் மடங்கு குழப்படி தான் செய்கிறாங்க. அதை என்ன அப்படி சொல்கிறேன்னு இல்லை, நாங்கள் வந்து இப்போ காலம் வேறு, நாங்கள் குழப்படி செய்த காலம் வேறு, இப்போ காலம் வேறையாக இருக்குது. அப்படின்னு தாயிட்ட போய் சொன்னால் உண்மையாக தாய் வந்து ரெண்டு பேருக்கும் போட்டு சரியான அடி தான் அடி. இப்போ ஓடி நீங்கள் நினைக்கிறீங்களோ அது அடி அவன் வழியால் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு கண்டது இல்லை. சும்மா போய் போய் அவ தாயாக்களை விட்டு அடி அப்படி இருக்க நாங்கள் போய் அடிக்கிறது இல்லை. அப்போ தகப்பன் கொடி உண்மையிலே நேற்று வேலையால் வந்து வேலையோ தண்ணியில் போனவராம், தண்ணியில் போயிட்டு வந்து அப்படியே நிற்கிறார். உண்மையிலே அவர் வந்து படிகளுக்கு வந்து கை நீட்டி அடித்ததுன்னு தெரியாது. என்ன சொன்னால் பிள்ளைகளை அப்படி தான் வளர்க்குதாள், தான் கஷ்டப்பட்டு மேசன் வேலை செஞ்சு என்ன செஞ்சாலும் பிள்ளைகளை வந்து ஒரு சரியான இதாக வளர்க்க வேணுமன்ற ஒரு இதால் வளர்த்து கொண்டிருக்கு. அப்போ தகப்பனுக்கு வந்து சரியான மனசில் வந்து பார்க்கும் பொழுது உண்மையாகவே வந்து சரியான ஒரு கவலையாக இருந்துச்சு. என் பிள்ளைக்கு வந்து இப்படி அடிச்சு போட்டு போட்டாங்களே என்று சொல்ல எனக்கும் வந்து பெரிய கவலையாக தான் இருந்துச்சு. சா என்ன செய்யலாம், இந்த உலகம் வந்து பாருங்க, இந்த உலகம் வந்து ஒரு உள்ளாதது.
உடனே வந்து என்னைய வந்து வேறுபடி கேட்டாங்க, அப்படி இது என்ன இது வாங்க போய் வீட்டை போய் கேட்போம் உங்களோட வீட்டை. நான் சொன்னேன் வேண்டாம், நாங்கள் வந்து சட்டத்தை கையில் நாங்கள் எடுக்க வேண்டாம், எங்களுக்கு ஒன்ற சட்டம் இருக்குது தானே, சட்டத்தில் நாங்கள் ஒப்படைப்போம், அதை வந்து சட்டம் பார்த்து கொள்ளட்டும்னு சொல்லி இப்போ எல்லாத்தையும் இருக்கிறோம். இன்றைய காலையில் காட்டில் தான் இருக்கிறேன். இப்போ அக்காக்கள் அப்படி சாப்பாடு கொண்டு போய் இப்போ நம்ம பார்க்குறதுக்குன்னு சொல்லி அப்போ எப்போ டிக்கெட் வெட்டுவாங்கன்ட்டு தெரியல. அதனால தான் நான் நேற்று வீடியோ போட்டுனோ போடையில தெரியல, போட்டிருக்க மாட்டோம்னு நான் நினைக்கிறேன். ஓகே, இப்போ நான் வீடியோ எழுப்பிட்டு நீங்கள் நான் என்ன செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், காலமே ஒரு ரொட்டி ஒன்று சுடுவோம்னு இருக்கேன். நான் அது கோவம் போயிட்டான்னு விட்டுட்டு இனி வருவான் வேலைக்கு. இங்கே வந்தோடனே ஒரு ரொட்டி ஒன்று சுட்டு வச்சால் ஒரு அது எங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு டேஸ்ட்டாக இருக்குமென்று பார்க்குறேன். அந்த ரொட்டியை சுட்டு தான் செய்ய போகிறேன். அது ஒரு வீடியோவாக அப்படியே எடுக்கிறேன். எடுத்துட்டு தான் இனி இங்கே இன்றைக்கி வேலைக்கு வந்து கோவம் வந்து வேறு அலுவலாக போயிட்டேன். வந்தோடனே இங்கே வந்து வேலை செய்வோம். வேலை செய்கிற வீடியோ தான் போடுறதா இருந்தது. ஓகே, நாட்டில் வந்து வெளியில தான் இப்படி நடக்குதுன்னு பார்த்தா எங்கட பிள்ளைகளுக்கும் இப்படியெல்லாம் நடக்குதுன்னு நினைக்க கொஞ்சம் இதாக இருக்குது. ஆனால் எங்கட பிள்ளைகள் என்ன பெரிய இது அப்படின்றது இல்லை. பாருங்க, ஒரு என்னதான் பிள்ளை சரி செய்தாலும் பெரியவங்கள் என்ற ஒரு ஆள் வந்து சொல்லியிருக்கலாம். தாய் இருக்குது, தகப்பன் இருக்குது, மாமன் மேலன்னு ஒன்று இருக்குது. அவங்களோட சொல்லி இருந்தால் அது கூடான இதை செய்திருக்கலாம். இதுதான் முதல் தடவையாக ஏதோ நடந்திருக்குது. நடந்தது உங்களை இப்படி அடித்து தாக்குதல் மாதிரி செய்துட்டு போயிட்டுனா கடவுளும் ஒரு வந்திருக்கிறான். பிள்ளை சரியன்றது எனக்கு உண்மையாக எதுன்னு தெரியலை. அடித்ததுன்றது ஒன்று பிள்ளை. அதனடியால் தான் போலீஸில் விட்டு கொடுத்துருக்கிறேன். கொடுத்துட்டு போலீஸ் என்ன நடவடிக்கை எடுக்குமோ அது தெரியலை. அதை நான் வந்து உங்களுக்கு இதை போட்ட வழியால் எல்லாரும் ஒரு ஆர்வமாக இருப்பீங்க என்னென்னு சொல்லி அதை நான் அடுத்த ஒரு வீடியோவில் கண்டிப்பாக சொல்லுவேன். இப்போ வந்து ரொட்டியை சுட்டுட்டு சாப்பிட்டுட்டு எனக்கு சாப்பிட்டுட்டு அந்த ரொட்டி சமைக்கணும்னு உங்களை கோல் பண்ணுவாள், வா அங்கே வா இங்கே வா, போ போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகணும், ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்னு சொன்னால் சில நேரம் ஓடி போக வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அனிசியா அக்காக்களோட சேர்ந்து வீடியோ ரெண்டுக்கும் போனதும் இல்லை. எனக்கு என்ன சொன்னால் நேரங்கள் இல்லை, போகிறதில்லை. எத்தனையோ பேர் வந்து கேட்டிருந்தீங்க அனசியாவோட சேர்ந்து வீடியோ போடுங்க தம்பி என்று சொல்லி. சந்தர்ப்பங்கள் கிடைக்கல, நேரமும் இல்லாதபடியாக போனதும் இல்லை. இப்படியான சந்தர்ப்பங்கள் கிடைக்கும் பொழுது தான் அதில் போக வேண்டிய சூழ்நிலைகள் வரும். அப்படியே பார்ப்போம், கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். அது போனேன்னு சொன்னால் கண்டிப்பாக ஒரு வீடியோ எடுத்து போடுவேன். இப்போ நாங்கள் ரொட்டியை சுட்டு, அதுக்காக நீங்கள் யோசிச்சு கொண்டிருக்கணும், ஒரு தரம் யோசிக்க வேண்டாம். ரொட்டியை சுட்டுட்டு நான் அடுத்த கட்டம் பார்ப்போம். ரொட்டி வந்து ஒரு சுண்டு மா எடுத்து அரைச்சி வச்சுருக்கிறேன். இது ரெண்டு பேருக்கு தானே காணும். எனக்கு ஒரு ஆறு ரொட்டி காணும். அப்படி பார்க்க ஒரு கொஞ்சம் வெங்காயம், பச்சை மிளகாய் வந்து கணக்க போடையில் ஒரு சொட்டு தான் ஒரு அளவாக போட்டிருக்கோம் பச்சை மிளகாய். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ரெண்டையும் ஒண்டா கொட்டாகணும். ஒண்டா கொட்டி போட்டு மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் உப்பு தண்ணி கலந்து அளவாக வச்சுருக்கிறேன். உப்பு கூடிடும், பச்சை தண்ணியில் தான் குழைக்கணும். சுடு தண்ணியில் குழைச்சோம்னா அவிஞ்சு விடும். அதே பச்சை தண்ணியில் குழைக்கணும். இப்போ நான் பச்சை தண்ணியை ஊற்றி போட்டு கூடிச்சுன்னு சொன்னால் பசை மாதிரி வந்து விடும். அளவளவாக கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு குழச்சி பதமாக எடுக்க வேணும். வெங்காயம் நான் கூட போட்டோம்னு சொன்னால் ரொட்டி கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட.
இது அன்றைக்கு புட்டுக்கு மா குழைச்ச மாதிரி அன்றைக்கு புட்டு கு குழைச்சி விடிய புட்டை பார்க்க மா அவியலை போலடக்கு ரொட்டி மாதிரி வந்துட்டு. அளவாக குழைச்சி எடுக்க வேணும் பதமாக. பெட்டியில் தான் பாவிக்கணும். உப்பு தண்ணி கூடிடும், பேருந்து ரொட்டி வாயில் வைக்கல அளவுக்கு வந்து விடும். மற்றது வந்து இதை ஊற விடணும். எல்லாரும் தேங்காய் எண்ணெய் விட்டு குழைப்பாங்க. நான் மாயரின் எடுத்து வச்சுக்கிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் மாயரின் வந்து போட்டுட்டுன்னா இல்லை ஊறி நாங்கள் ரொட்டியை வந்து பொரிச்சு, அதாவது வந்து பொரிச்சு எடுக்கும் பொழுது ரொட்டி வந்து கல்வனஸ் மாதிரி இருக்கும். ஒரு வித்தியாசமான ஒரு ரொட்டியாக இருக்கும்னு தான் நினைக்கிறேன். இதில் உப்பு கூடிட்டோ இல்லையோன்றது நாங்கள் வந்து சும்மா சொட்டு மாண்டு எடுத்து கணக்காயிடும், உப்பு கணக்காயிடும், அதுதான் முக்கியம். மற்றது இதை உருட்டி அடித்து வைக்கணும். மாவு பதம் வந்து உருட்டி அப்படி பதப்படுத்தணும். அதான் அந்த விஷயமே இருக்குது. குழச்சி போட்டு மாயிரம் காட்டணும் உங்களுக்கு. நான் அதை போட்டு குத்துவாங்க, இப்படி போட்டு குத்தி எடுப்பாங்க. குத்தி எடுத்தால் தான் மாவு கொஞ்சம் சரியான பதத்துக்கு வரும். வந்தால் தான் ரொட்டி ரொட்டி மாதிரி வரும். இல்லைன்னா பிழைச்சி போடும். அதுக்கு ரெண்டு மூணு வெங்காயம் பட்டு படுக்க வெங்காயம் பட்டால் கண் கலங்க வளர்க்கிட்டு அப்போ வீடியோவில் போய் அவங்க கேட்குறான்னு என்ன எது வேணும் செலவு உரிக்கோ. நல்ல பதமாக எடுக்க வேணும். பெட்டியில் ஒட்டக்கூடாது, ஒட்டி ஒட்டாத அளவுக்கு அடித்து பதமாக எடுக்க வேணும். பாருங்க அப்படி வந்து இருக்கணும். அதனால டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம், மிளகாய், உப்பு, மாயிரை போட்டு நான் ரொட்டி சுடுவோமா இருந்தோம்னு சொன்னால் அதனால டேஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். சாப்பிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும். இது ஒரு சின்ன ஒரு டக்குன்னு செய்கிற சாப்பாடு. ஒரு காலம் ஒழும்பின உடனே ஸ்கூல் பிள்ளைகளுக்கோ இல்லைன்னு சொன்னால் ஒழும்பின உடனே காலமே டக்குன்னு ஒரு சின்ன சாப்பாடு உண்டு. நீங்களும் கூட வீட்டில் செய்து சாப்பிடலாம். வேலைக்கு குழம்பிட்டு இந்த மாவு டக்குன்னு குழச்சி கொஞ்சம் புளிக்க வச்சு விட்டீங்கன்னு சொன்னால் இதுக்கெல்லாம் அப்போ சோடா, சில பேர் பேக்கிங் பவுடர்லாம் பாவிக்கணும். அதெல்லாம் கூடாது. மாவு வந்து ஆட்டோமேட்டிக்காக தானாக புளிக்கும். அதாச்சும் வந்து நாங்கள் வேலைக்கு எப்போன்னு சொன்னால் குழச்சி ஒரு மணி நேரம் வச்சோம்னு சொன்னால் மாவே ஆட்டோமேட்டிக்காக புளிச்சு ஊறி வரும். ஊறி வரணும் நல்ல பெருமளான இதுக்கு வரும். மாவும் பொலிவாக இருக்கும், ரொட்டியும் கூட வரும்.
அதுதான் இந்த ரொட்டி பொறுமை கொடுக்கும், சாப்பிடவும் விதமாக இருக்கும். நான் பஞ்சியை பார்க்காம வேலை குழம்பு போகணும். இப்போ ஸ்கூலுக்கு வந்து வேலைக்கு குழம்பு சாப்பாடு செய்து கொடுக்கணும்டா அஞ்சு மணி குழம்பு மாவு குழைச்சி வைக்கணும். ஆறு கால் குழம்பு சுடணும். ஏழு மணிக்கு ஸ்கூலுக்கு அனுப்பலாம். ம் ஓகே. இதை வந்து நாங்கள் வந்து நான் சொன்ன மாதிரி ஆறு ரொட்டிக்கு ஏற்ற மாதிரி தான் மாவு எடுத்தேன். நான் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆறு ரொட்டி ஏற்ற மாதிரி மா பாருங்க செய்து பார்க்க போண்டா மாதிரி கிடக்குது. இப்போ கொஞ்சம் தள்ள வந்து பார்த்தா இப்படி இப்படி எடுத்து சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும். இதை வந்து புளிக்க வைக்கணும். நாங்கள் ஒரு ரெண்டு மணி நேரமாவது புளிக்க வைக்கணும். வச்சுட்டு எடுத்து சுட்டு சாப்பிட்றத பார்ப்போம். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொட்டிக்கு நாங்கள் குழச்சி வச்ச மாதிரி பாருங்க, மாவு வந்து எல்லாம் புளிச்சு வந்திருக்கும். கலர் வந்து மா அப்படி இதாக இருக்குது பார்த்தீங்கன்னா, என்ன பதமாக இருக்குன்னு சொல்லி கையில் ஒட்டாத வடிக்கு ஒட்டாத வண்ணம் நல்ல பதமாக வந்திருக்குது. இதை நாங்கள் இனி இந்த ரொட்டி வந்து வெங்காய ரொட்டி வந்து கொஞ்சம் மொத்தமாக தான் இருக்கணும். ஆக மெல்லிசாண்டு இல்லாமல் கொஞ்சம் மொத்தமாக இருந்துச்சுன்னு சொன்னால் அது மாயரின்னு போட்டதானே சாப்பிட நல்ல ஒரு இதமாக இருக்கும், நல்ல வாசமாக இருக்குது தெரியுமா? வாசமாக இருக்குன்னு சொன்னால் அந்த மாவும் கோதுமை மாவும் வெங்காயமும் பச்சை மிளகாயும் சேர்ந்தா நல்லா இருக்கும். முந்தைய காலத்து கொத்துரட்டி எல்லாம் வந்து கொத்துரட்டி வந்து போடுவாங்க. வெங்காயமும் பச்சை மிளகாயும் ஒரு கொஞ்சம் கோவாயும் போடுவாங்க. அது உண்மையாக அது நல்லா இருக்கும். இப்போ லீஸ்டுவல் கேரட்டுவல் வெங்காயம் அது இது அந்த சீரகம் இந்த சீரகம் எல்லாம் போட்டு அது இந்த பெருசாக டேஸ்டண்டு இல்லை. தனி வெங்காயமும் அந்த ரொட் வெங்காயம் கோவாய் பச்சை மிளகாய் சேர்ந்தது வந்து செம டேஸ்ட்டாக இருக்கும் உண்மைக்குமே. இது வந்து அடுப்பை போட்டுட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா அடுப்பை போட்டாச்சு. இதில் தான் நான் வந்து இப்போ ரொட்டியை வந்து சுட்டு எடுக்க போகிறேன். அதுவும் வந்து இது இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், தேங்காய் எண்ணெய் நான் பாவிக்கையில் இருக்கும். இதுக்கும் வந்து ஒரு சொட்டு மாயறின இதில் நான் விட்டா போகிறேன். விட்டுட்டேன்னு சொன்னால் பார்த்தீங்க எப்படி வருதுன்ட்டு இதில் இருந்து தான் நான் பொரித்து எடுக்க போகிறேன். அதாவது வந்து இதையும் பொரிச்சு எடுக்கிற கூடிய கரண்டிகள் என்றது இல்லை, இருக்கிறத கொண்டு தான். ஆ நல்ல வாசனை தான் கிடக்கு. பாருங்க மணியாக புரியுது ரொட்டி எப்படி வாசம் முக்கா தான் இருக்கும் வாசம். பாருங்க எப்படி இருக்கும்னு சொல்லி. இதுக்கு வந்து அடுப்பையும் வந்து கொஞ்சம் குறைச்சி விடணும், எரிஞ்சு போடும். அடுப்பை குறைஞ்சி விடாட்டி எரிஞ்சு போடுவேன்.
பாருங்க, அப்படிதான் பார்க்க உண்மையாகவே ஒரு ஆசையாக தான் இருக்கும். ஆ மாயரின் வாசம் சேர்ந்து அது செம இருக்கிறக்கா சொல்லி வேறு எல்லாமே இருக்கும். நீங்கள் இப்படி யாரும் செஞ்சீங்களோ தெரியல, செஞ்சு வேறவங்க நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் உண்மைக்குமே. ஓகே, இப்போ இது கொஞ்சம் வைக்க அவியலை நான் கொஞ்சம் அடுப்பு கொஞ்சம் கூட்டி விடணும். ஆக இல்லாமல் கொஞ்சம் கூட்டி இதை கொஞ்சம் விட்டால் வேகி கொண்டு வருவேன். ஆக மொத்தம் இல்லை, ஒரு அளவான மொத்தத்தில் விட்டால் தான் கடித்து சாப்பிடவும் டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் சேர்ந்து ஒரு நல்ல ஒரு இதை கொடுக்கும். இப்போ வந்து இது வந்து ஒர்க் பண்ணுற மாதிரி தான் வேகி கொண்டிருக்கு பாருங்க அப்படின்ட்டு. இதை நாங்கள் அடுத்து அடுத்து பிரட்டி பிரட்டி விடணும். பிரட்டி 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 விட அந்த உள்ளுக்க இருக்கிற பச்சை மா எல்லாம் வந்து சேர்ந்து அவிஞ்சு கொண்டு இருப்பார். அவிஞ்ச உடனே ஒரு நல்ல ஒரு ஆ சட்டப்படி தான் கிடக்க. நான் சொன்னேன் ஹெல்பன்ஸ் மாதிரி பேர் கடிச்சு சாப்பிட சும்மா கறக்கு முறக்கு கறக்கு முறக்கு கறக்கு முறக்குன்னு தான் இருக்குது. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு பதமாக வந்துட்டு இப்போ நாங்கள் வந்து ரொட்டியை வந்து ஆக மொத்தமாக இதுண்டக்கூடாது. மொத்தமாக விட்டோம்னு சொன்னால் கொஞ்சம் வேக இதாக இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மறுபடியும் கொஞ்சம் மாயரினை விடுறோம், மாயரினை விடுறோம். மறுபடியும் ரொட்டியை தூக்குறோம், படாச்சென்று போடுறோம். அதுக்கு மேலால இதை என்ன கொஞ்சம் மாயரினை விடுறோம் விடுறோம். இப்படி இப்படி விட்டு விட்டால் ஒரு பொம்மை ரொட்டி வேறு அப்படி சட்டப்படி தான் இருக்குது வாசம். அந்த மாயரின்ற வாசம் வந்து ஒரு நல்ல ஒரு இதாக இருக்குது. அப்படி படர்ந்து அந்த ரொட்டிக்கு மேலால் ஒரு நல்ல ஒரு இதாக கொடுக்கும். ஆ வெங்காயமும் இதுவும் அப்படின்னு பிடிக்க ஆவி பறக்குமே. அப்பா கை சுடுது. சாப்பிட்டு பார்க்கணுமே, சுட சுட சாப்பிட்ற மாதிரி வராது. அம்மா வேறு இல்லை வர உப்பெல்லாம் கணக்காக இருக்கு. மான் இப்படி சாப்பிட்டு சமைக்க தெரியுமா? ரொட்டி சொல்ல தெரியுமா? நானே என்ன கேட்குறேன், சொட்டப்படி தான் கிடக்கு. பாருங்க, இது ஆக மொத்தம் எல்லாம் மெல்லி சாப்பிட்ட மாட்டேன், எல்லாம் போய் கொண்டு வந்து கணக்கா.
அப்படி வாசம் இருக்குல்ல, வெங்காயமும் மிளகாயும் கடிவடை மணியாக தான் இருக்கு. ஓகே, அதில் சுட்டு முடி எடுப்பாங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொட்டி வந்து சொல்கிறது எல்லாம் பார்த்துருப்பீங்க, நல்லா தான் இருக்குது உண்மையாகவே. அடுப்பையும் வந்து அளவாக குறைச்சி குறைச்சி விடணும், இல்லைன்னு சொன்னால் எரிஞ்சு போடும். ஏன்னா மாயிரின் போட்டு அடுப்பு கூட விட்டோம்னா டக்குன்னு எரிஞ்சு போடும். ஆனால் முதல் கூட்டி விட்டுட்டு அப்புறம் குறைச்சி விடணும். குறைச்சி விட்டால் தான் அந்த அடுப்பு வந்து ரொட்டியில் இதம் பதமாக என்ன வேலை செஞ்சாலும் முதல்ல நாங்கள் கூட அடுப்பை எரித்து கொண்டு தான் அப்புறம் குறைக்கணும். நல்லா வந்திருக்குது உண்மையாக ரொட்டி, நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. எனக்கே தெரியல நான் அப்படி செய்யணுன்றது செய்திருக்கிறேன். நல்ல உண்மையாக நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. உப்பு மற்றது எல்லாமே நல்ல கணக்காக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் உங்களோட உங்களோட வீட்டில் செஞ்சு பாருங்கள். இப்போ நான் வந்து செய்கிறது வந்து சரியான வித்தியாசமானதை தான் நான் வந்து செய்ய நினைப்பேன். ஒவ்வொரு டைம் சொன்னால் எனக்கு வந்து சாப்பாடு வந்து சரியான முறைக்கு எனக்கு பிடிச்ச மாதிரி நான் செய்து சாப்பிடணுன்றதை நினைப்பேன். அதை வந்து ஒவ்வொன்றையும் நான் செய்கிறத உங்களுக்கு வந்து வீடியோ எடுத்து காட்டுவேன். அதை காட்டுறது வந்து எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்டாக இருக்கும். இனி அடுத்தடுத்து என்னென்ன செய்ய விருப்பமோ அதை ஒவ்வொன்றையும் இந்த வீட்டில் இருந்து நீங்கள் அப்படியே பார்த்து கொண்டே இருக்கலாம். இங்கே நாங்கள் இந்த வேலை முடிய மட்டும் உங்களோட சமையலை ஊடாக நாங்கள் போட்டு கொண்டு இருப்போம். அது மட்டும் இல்லை, நாளைக்கும் வந்து வேறு ஒரு சமையல் ஒன்று தான் தயார் பண்ணியிருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ரொட்டி வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி அப்படியே மஞ்சள் படர்ந்தே போயிருக்குது. அந்த மாயரின்ற தன்மைக்கு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. ம் உண்மையாக ரெடிமேட் ரொட்டி எங்கேயும் அனுப்பி விடலாம், அப்படி தான் இருக்குது ரொட்டி. ஓகே, இதோட நாங்களும் வந்து இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறோம். இந்த வீடியோட கருத்துக்களை எப்படி இருந்தாலும் சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு புதிய ஒரு வீடியோட சந்திப்போம். பாய்.